எங்கள் திமுக எவனோ ஒரு பிரியாணிக்காரன் பண்ணான்னு சொல்லியிருக்கான். அவனுக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவத்திலே ஈடுபட்ட ஞானசேகரனுக்கும் எங்களுடைய கட்சிக்கு எந்த தொடர்பும் இல்லை.
பிரியாணி கடைக்காரனுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அமைச்சர் துரைமுருகன் கூறுகிறார். எங்கள் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகி கிடையாது, யார் என்றே தெரியாது என்று அமைச்சர் ரகுபதி கூறுகின்றார். யார் என்றே தெரியாத ஒருவர் வீட்டிற்கு சென்று உங்கள் கட்சியைச் சேர்ந்த அமைச்சரும் துணை மேயரும் உணவருந்துவார்களா? வீட்டிற்கே சென்று உணவருந்தும் அளவுக்கு அமைச்சருக்கும் துணை மேயருக்கும் ஞானசேகருடன் என்ன நெருக்கம்? இந்த நெருக்கம்தான் யார் அந்த சார் என்ற கேள்விக்கான பதிலை மூடி மறைக்க பார்க்கின்றதா?
குற்றவாளிகள் தப்பிக்கவே முடியாது. குற்றவாளிகளுக்கு ஆதரவளிப்பிலும் தப்பிக்க முடியாது.
யார் அந்த சார் என்ற கேள்விக்கு விடை தெரியும் வரை அதிமுகவின் போராட்டம் தொடரும்.